விவசாய கூலியாக இருந்த ஒரு குடும்பத்திலிருந்து எங்கள் அப்பா படித்து தமிழ் புலவரானார், தமிழ் அறிஞரானார். அந்த குடும்பத்திலேருந்து நான் இன்ஜினியர் ஆகிறேன். என்னுடைய குடும்பத்திலேருந்து என்னுடைய மகள்கள் சைக்காலஜிஸ்ட் ஆகிறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன? ஆசிரியர் பெருமக்கள் தான் கற்றுக்கிட்டதை அடுத்த தலைமுறைக்கு தலைமுறை தலைமுறையாக கொடுத்து உயர்த்தி இந்த உலகத்தை உருவாக்குறதும் உயர்த்துறதும் ஆசிரியர்கள். ஆசிரியர்கள் மட்டும் இல்லைன்னா இந்த உலகம் இன்னைக்கு இருக்கிற இடத்துல இருக்காது. நான் அதை இப்போ பேசிகிட்டு இருக்கேனே, இந்த மொழி ஆசிரியர் கற்றுக் கொடுத்தது. அம்மா கிட்டேருந்து கற்றுக்கிட்டா கூட அதை அடுத்த நிலைக்கு உயர்த்தியது ஆசிரியர்கள். என் கணக்கு, அறிவியல் எல்லாமே ஆசிரியர்கள். ஆசிரியர் பெருமக்களே, எங்கிருந்தோ வந்து என்னுள் என்னவெல்லாமோ விதைத்து விட்டு எங்கேயோ சென்று விட்டேன் ஆசிரியர்களே, வணக்கம். நீங்கள் மட்டும் இல்லைன்னா நான் மட்டும் இல்லை, இந்த உலகம் அடுத்தடுத்த நிலைக்கு உயராது. புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறதுக்கு பதிலாக அதே தான் படிச்சுட்டு இருந்திருக்கணும். நன்றி ஆசிரியர்களே, நன்றி.
அகத்திலும் புறத்திலும் மலர்ச்சி கொடு, வளர்ச்சி கொடு.